திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் அருகே வெருகல் வட்டவன் பகுதியில் தொல்லியல் எனும் பெயரில் நில அபகரிப்பு இடம்பெறக்கூடாது என்பதை உறுதி செய்யுமாறு கோரி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் இன்று ஈடுபட்டனர். வட்டவன் பகுதியிலிருந்து வெருகல் பிரதேச செயலகம் வரை கவனஈர்ப்பு பேரணி ஒன்றும் இதன்போது முன்னெடுக்கப்பட்டது. கவனஈர்ப்பின் நிறைவாக வெருகல் பிரதேச செயலாளர் எம் ஏ எம் அனசிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது.
வெருகல் பிரதேசத்தினுடைய தமிழர் வாழும் பூமிகள் அடிக்கடி அபகரிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இதனையும் கருத்தில் கொண்டு பிரதேச செயலாளர் பெரிய மட்டங்களுடன் கதைத்து எங்களுக்கான ஒரு முடிவை எடுத்து தருவார் என்ற நம்பிக்கையுடனும் மகஜரை கையளித்துள்ளோம்.
வட்டவன் பிரதேசத்திலையும் இதே மாதிரி ஒரு கிலோமீட்டரை ஆக்கிரமித்து அந்த பிரதேசத்தில் உள்ள இருநூத்தி நாற்பது இருநூத்தி ஐம்பது ஏக்கர் காணிகளையும் சுவீகரிக்கும் வண்ணமாக இந்த கல்லுகள் இடப்பட்டுள்ளது என்றதை நாங்கள் பார்த்து அவதானித்து இந்த பிரதேச செயலாளரிடம் நாங்கள் இன்றைக்கு மகஜரை கையளித்திருக்கிறோம்.
விடயம் தொடர்பிலே நாங்கள் வந்து இன்று அல்லது நாளை எங்களுடைய மாவட்ட செயலாளர் கடமையை பொறுப்பேற்ப இருப்பதனால் புதிதாக அவருடைய கவனத்துக்கு நாங்கள் இதை கொண்டு சென்று ஒரு கலந்தாலோசனை செய்வதற்கும், பதினேழாம் தேதி எமது பிரதேசத்திலே பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெற இருப்பதனால் எமது பிரதேச அபிவிருத்தி குழுவினுடைய தலைவராக இருக்கின்ற எங்களுடைய கௌரவ அருண் ஹேமச்சந்திரா பிரதி அமைச்சர் அவர்கள் வருகை தர இருப்பதனால் அன்றைய தினம் அவருடன் நாங்கள் நிறைய கதைத்து மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் சமூக மட்ட அமைப்புகளுடன் நாங்கள் ஒரு ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டு அவருடைய தலைமையில் இந்த பிரச்சனைகளை நாங்கள் தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது.
ஆர்ப்பாட்டம் இடம்பெற்ற பகுதிக்கு வருகை தந்த தொல்லியல் திணைக்களத்தின் சேருநூரவுக்கான பொறுப்பதிகாரி ஜி கிருஷாந்த் பொதுமக்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார்.
එතන මේ දාලා තියෙන්නේ දිසා පුවරුවක් දාලා තියෙන්නේ වට්ටවන් ලෙන් සංකීර්ණයට යන්න තියෙන කිලෝමීටර් එකයි කියලා.
அங்கே ஒரு கிலோமீட்டர் வட்டவான் தொல்லியல் நிலையம் என குறிப்பிட்டே ஒரு பெயர் பதாகை இடப்பட்டுள்ளது. பொதுமக்களின் காணிகளை அபகரிக்கும் நோக்கில் அங்கு இவ்வாறு பெயர் பதாகை காட்சிப்படுத்தப்படவில்லை. மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் தானே இங்கே இவ்வாறு ஒன்று உள்ளது என்று. இதற்காக அதனை அடையாளப்படுத்தும் நோக்கிலேயே இந்த பதாகை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
එතකොට මිනිස්සුත් දැනුවත් වෙන්නේ මෙතන මේ වගේ දෙයක් තියෙනවා කියලා. අන්න ඒක දැනුවත් කිරීම සඳහා තමයි පුවරුවක් දාලා.
இதனிடையே தொல்லியல் திணைக்களத்தின் பதாகை குறித்த இடத்திலிருந்து அகற்றப்பட்டிருந்ததை அவதானிக்க முடிந்தது.